வணக்கங்க. இன்னைக்கு நான் செமஸ்கோல ஒரு பார்க்குக்கு வந்திருக்கேன். பார்க் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம போய் சுற்றி பார்ப்போம். பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன மரம்னு தெரில, ஸ்மெல்லும் எதுவும் வரல, பட் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பார்க் வந்துட்டேங்க. வரக்கு முன்னாடி கொஞ்சம் ப தாகம் இருந்துச்சுன்னு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், ஆப்பிள் ஜூஸு. இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். இது டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்குவிட் கேம் முகமூடி வாங்கிட்டு வந்தேன். என்ன தெரியாமல் கீழே போட்டு அது உடஞ்சிருச்சு. அதை நம்ம கம் வாங்கி ஒட்டி சரி பண்ணிப்போம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்துட்டு இருக்கோம். இங்கே கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. லைக் சம்திங் ரெனோவேஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. உள்ளே போக போக இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு பாருங்க, இங்கே நல்லாவே மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த சைடு பார்க்கெலாம் இதெல்லாம் கவர்மெண்ட் பார்க் தான், எல்லாமே கவர்மெண்ட்டோட இது. ஸோ நம்ம ஃப்ரீயாக உள்ளே போய்க்கலாம். அங்கே நம்ம விளாட்றதுக்கு மட்டும் காசு லைக் கொடு பே பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ சும்மாவே உள்ளே போய்க்கலாம். பாருங்கள், ரஷ்யன் பசங்கள்லாம் ஜாலியாக விளையாட்டுருக்காங்க. ஸோ எனக்கு இப்படிலாம் விளாடணும்னு ஆசை தான். நானும் ஒரு ஸ்கேட் போர்டு, ஒரு ஸ்கேட்டிங் ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கேன். நம்மளும் முடிஞ்சால் எப்போச்சும் இங்கே வந்து விளையாடி ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்கள் இவங்க எப்படி மாசா விளையாடுறாங்கன்னு. நல்லா இருக்குல்ல? சரி வாங்க அடுத்த இடத்துக்கு போய் பார்ப்போம். பாருங்க, ரஷ்யன் குழந்தைங்கள்லாம் ஜாலியாக ப்ளே கிரவுண்டில் விளையாட்டுருக்காங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸும் ஜாலியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க ஓரமாக. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி நம்ம நல்லா விளையாட்டுருப்போம். லைக் கில்லி, பல்லாங்குழி, அந்த மாதிரி இன்னும் நிறையா விளையாட்டுலாம் சின்ன வயசில் விளையாட்டுருப்போம். ஸோ அதெல்லாம் ரிமைண்ட் பண்ணுது இதை பார்க்கும்போது. நீங்களும் ஜாலியாக விளையாடுங்க சின்ன பையனாக இருக்கும்போது. பெருசாக ஆனதுக்கப்புறம் விளையாட முடியாது அந்த அளவுக்கு. இங்கே பாருங்க, குட்டி பசங்கெல்லாம் நல்லா விளையாட்டுருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பாப்கார்ன், பஞ்சு முட்டை எல்லாம் விற்கிறாங்க. ஸோ பெரிய பாப்கார்ன் நானூறுரூவா, குட்டி முந்நூறு இரநூத்தம்பதுன்னு விற்கிறாங்க. பஞ்சு முட்டை இரநூறுபாய்க்கு விற்கிறாங்க. ஒரே ஒரு அதான் பாருங்க, அங்கே குச்சி குச்சி வச்சிருக்காங்க பாருங்க, அதுதான் இரநூறுபா. அதனால நான் வாங்காம இருக்கேன். நான் ஊர் இருந்ததுக்கப்புறம் இருபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு. வாங்க இங்கே பாருங்க, ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஏதோ எழுதியிருக்கானுங்க. நல்லா சுத்தறதுக்கு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் என்ன போனால் தான் வயிற்று கலக்கும்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நான் இப்போ போகிறக்கு வாய்ப்பு இல்லைங்க, நோ பட்ஜெட். ஸோ நீங்கள் குட்டி வயசில் தக்காசி கேசல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போகோவில் காலங்காத்திலே போடுவாங்க. போகோவா இல்லை கார்ட்டூன் நெட்வொர்க்கான்னு தெரில. ஸோ அது ஃபன்னாக இருக்கும். அந்த மாதிரியே கொஞ்சம் இங்கே இருக்குது. என்ன தண்ணி அந்த மாதிரி எதுவும் இல்லை, பட் மேலே போகிறதுக்கு நல்லா அப்படி கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ க்ளோஸில் இருக்குன்னு நினைக்கிறேன், நம்மளால போக முடியல.
ஸோ இந்த வீடியோக்கு ஒரு நூறு லைக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிறதெல்லாம் நான் நிறையா ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் அப்படியே கொஞ்சம் லைக் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் யூடியூப்லேருந்து இன்கம் வந்துச்சுன்னா நான் அதை வச்சு நிறையா இடத்துக்கு போய் காமிப்பேன். ஸோ லைக் பண்ணுங்கள். Thank you. So பார்க்லேருந்து நான் வெளியே வந்துட்டேங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு சந்தைக்கு போகலாம். இங்கே ஷமஷ்கோல இருக்கேன். இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா ப்ரிவோஸ் வந்துடும். ஸோ கொஞ்சம் தூரமானு தெரில, ஆனால் நம்ம நடந்து தான் போக போகிறோம். ஏன்னா பஸ்க்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ வாங்க நடந்தே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருதுங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் ஓரம் போயிட்டுருக்கோம், அதை வச்சு ஒரு பேசிக்காக ஒரு பாட்டு பாடுறேன். பச்சை மிளகா காரம், நாலு மணி நேரம், பிளாட்ஃபாரம் ஓரம் முந்திக்கிட்டு போகிறோம், வாயில போட்டாதான் பருப்பு, காலில் போட்டாதான் செருப்பு, ஏ டண்டனுக்கா ஏ டண்டனுக்கு. நடந்து நடந்து போயிட்டே இருக்கோங்க. ஸோ அப்படியே இங்கே இன்னொரு பார்க்கு பக்கமாகவே வந்துட்டோம். இங்கே மரம் நல்லா இருக்கு, அதில் நிறைய காக்கா கூடு கூட இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. ஜாலியாக காக்காங்களா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. வாங்க போவோம். நடந்து கடைசியாக செவஸ்கூலேருந்து மஸ்கோவிட்ஸ் வந்துட்டோம். இப்போ மூத்தரை வேற வருது, ஆப்பிள் ஜூஸ் நிறைய குச்சி குச்சி. இங்கே எங்கே க கருணை கலைப்படம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அஷான் போயிட்டு அங்கே போய்க்கலாம் ஃப்ரீயாகவே. அங்கே வரைக்கும் நடந்து போகணும், அது வரைக்கும் நிம்மதி இல்லை. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் போக வேண்டியது. அப்படியே நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம், வாங்க போவோம். ஸோ இப்போ ஒரு வழியாக ப்ரிவோஸ் போய் முடிச்சுட்டு ஆஷான் வந்துட்டேங்க. இங்கே ஃபுட் கோர்ட்டில் இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு டிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது வந்ததையும் சாப்பிடுவோம். பசி இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் காய்கறியெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஹெல்த்தியாகவே ப்ரக்கோலி, அதுக்கப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி கொஞ்சம் நிறையா வாங்கியிருக்கேன். ப்ரைஸ்லாம் கம்மியாக தான் இருக்குது, எல்லாமே ஒரு ஹண்ட்ரட்குள்ளே தான், அரௌண்ட் செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி. அப்புறம் புதினா கூட டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வாங்கினேன், அந்த மாதிரி வாங்கினேன். ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்காட்டி. இப்போது வந்து சாப்பிடுவோம். ஆர்டர் போட்டு அரை மணி நேரம் ஆகிட்டு இன்னும் வர காணோம். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில, வெயிட் பண்ணுவோம். ஸோ நம்ம டிஷ்ஷு வந்துருச்சு. பனானி நட்டல்னு நட்டலாக இருக்குது. இது இதுக்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப மோசங்க. ஸ்பூனு கூட வைக்காம போயிட்டான் ஃபஸ்ட்டு. அப்புறம் நான் போயிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வந்தேன். நம்ம கையில தான் பிச்சு சாப்பிடுவோம், ஆனால் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நம்மளுக்கு மட்டும் ஏன் கொடுக்காம இருக்காங்க? ஒரு வழியாக பிச்சாச்சு.
ம் நம்ம ஊரில் பரோட்டா மாதிரி இருக்குது. ஆனால் உள்ள பனானாவும் நட்டலா கிரீமையும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Okay, not bad, but service very bad. கடை பேர் அராயுவோ ஏதோ ஒன்று, எனக்கு ரஷ்யன் தெரிய தெரியாது. அந்த கடை தான். Not bad, fine. செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு சொல்ல போனால். இந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ இப்போ ஒரு வழியாக வக்சாலுக்கு வந்துட்டோங்க. இங்கே தான் எங்கள் ஹாஸ்டல் இருக்குது. ஸோ நடந்து போயிடலாம். இப்போ டைம் அரௌண்ட் ஒரு செவன் ஆயிடுச்சு. சிக்னல் போட போகிறாங்க. எப்படியா ரூமுக்கு போயிட வேண்டியதான். இதோட vlog-அ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பக்கா.